KAAVALKARAN PM Bharat media அப்படின்ற நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு வழங்கும்படி அன்போடு கேட்டுக்கிறேன். நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இருக்கிறது வந்து சந்தோஷ், தேனியிலிருந்து சந்தோஷ். நான் நிறையா விஷயங்கள் சந்தோஷ்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும். இப்போ சமீபத்தில் சந்தோஷ் மேலே வந்து ஒரு வழக்கு தொடுத்திருந்தாங்க ஒரு சில அமைப்பினர், அது தொடர்பாகவும் தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி சந்தோஷும் என்கிட்ட நிறைய கேள்விகள் வச்சுருக்கேன்னு சொல்லி சொன்னார். ரெண்டு பேரும் ஒரு உரையாடல் மாதிரி இந்த ஒரு தொகுப்பை வந்து பண்ணலாம் அப்படின்றதுக்காக வந்திருக்கோம். சந்தோஷ் வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்ண்ணா. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கேண்ணா.
சந்தோஷ், முதல் கேள்வி நேரடியாக போயிடலாம்.
சொல்லு.
இந்த நாம் தமிழர் கட்சியினருக்கும் உங்களுக்கும் என்னதான் பிரச்சனை? ஏன் வந்து உங்க மேல வந்து வழக்கு தொடுத்துருக்காங்க?
ஏன்னா அவருக்கும் நமக்கு தனிப்பட்ட விரோதமோ குடும்ப சண்டையோ எதுவுமே கிடையாதுண்ணா. பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா என்னுடைய சமுதாயத்தை சேர்ந்தவங்களையும் இன்னொரு சமுதாயத்தை சேர்ந்த தலைவர்களையும் சுதந்திர போராட்ட மாவீரர்களையும் தொடர்ந்து அவதூறு பேசிட்டு வந்தார். அதை தொடர்ச்சியாக இவர் அப்போ வந்து இவர் பேச நிப்பாட்டிட்டாரு. இவரோட ஃபாலோவர்ஸை தூண்டி விட்டு பேச வைக்கிறாரு. அந்த ஃபாலோவர்ஸ்கிட்ட நம்ம போய் அப்படி பேசாதீங்க, உண்மைக்கு புறமான தகவல்களை பொதுமக்கள்கிட்ட பரப்பாதீங்கன்ட்டு நம்ம தொடர்ந்து அமைதியான முறையில் பல முறை நானும் சரி என்னோட பயணிக்கும் இளைஞர்களும் சரி தொடர்ந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். அவங்க அதை வந்து காதுலயே எடுத்துக்க மாட்டாங்க. அவங்க பண்ணுறதான் அவங்க பண்ணிகிட்டே இருக்காங்க. அதாவது நம்ம வீட்டு பெண்கள் மேலேயும் தவறான முறையில் தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் ஐடிக்கு வந்து இன்ஸ்டாகிராம்லேயும் சரி ஃபேஸ்புக்லேயும் சரி தவறான முறையில் பேட் கமெண்ட்ஸ் போட்டுக்கிருந்தாங்க நம்ம வீட்டு பெண்கள் மேலே. அதை தட்டி கேட்க போனோம். அப்போ வந்து அவங்க பேசுனதுக்கு நம்ம ரிப்ளை தான் கொடுத்துருக்கோம். அதன் அடிப்படையில் ஒரு புகார் போட்டு முழுக்க முழுக்க அது பொய் புகார் தான். முழுக்க முழுக்க அது பொய் புகார் தான். அதுபோல் இவங்க இப்படி பண்ணாங்கன்ட்டு பல முறை நான் காவல்துறையிடம் எஸ்பியை சந்திச்சோ கலெக்டரை சந்திச்சோ பல முறை மனு கொடுத்துருக்கேன், புகார் அளிச்சிருக்கேன். அதை தொடர்பாக இது நாள் வரைக்கும் இந்த தமிழக காவல்துறையும் தமிழ்நாடு அரசும் ஒரு நடவடிக்கை கூட, ஒரு 0% கூட நம்ம ஒரு கண் துடைப்புக்கு கூட நமக்காக எதுவுமே பண்ணலைண்ணா அவங்க.
அதாவது உங்களுக்கு கொலை மிரட்டல் விடுத்தாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக நமக்கு அதுக்கு ரிப்ளை கொடுத்தது தான் நான்.
அதை சொல்லுங்க. ம்
ஆனால் அது மேலே அவங்க புகார் வந்து கொடுத்து அது மேலே அதன் அடிப்படையில் என் மேலே நடவடிக்கை எடுத்திருக்காங்க. நம்ம கொடுத்த புகார் பேர் அவங்க எதுவுமே பண்ண கிடையாதுண்ணா.
ம்
நமக்கு ரிப்ளை தான் பண்ணியிருக்கேன். அந்த ரிப்ளை மேலே அந்த முழுக்க முழுக்க பொய் புகார் தாண்ணா.
இப்போ உறவுகளே, தமிழகத்தில் வாழும் 1.5 கோடிக்கு மேலே இருக்கக்கூடிய இந்த நாயுடு நாயக்கர், ரெட்டியார், பிறமொழி சகோதரர்கள்ட்ட நான் கேட்குறேன், இது நியாயமா?
சந்தோஷ் அவர்கள் செஞ்சது தவறு எதுவும் இருக்கா? நீங்க உங்கள் வீட்டு பெண்களை இந்த கட்சி குறிப்பிட்ட கட்சியினர் வந்து தப்பா பேசினா நீங்க பதிலுக்கு பேசுவீங்களா மாட்டீங்களா? அதுவும் இந்த நாம் தமிழர் ஜாம்பிகள் என்ன பண்றாங்கன்னா ஃபேக் ஐடியில வந்து தவறுதலான கமெண்ட் போடுறாங்க. இவருக்கு அவங்க தான் முதல்ல கொலை மிரட்டல் விடுத்தாங்க. இவர் அதுக்கு பதிலுக்கு வந்து இவர் ஒரு சில வார்த்தைகள் சொல்லி அவங்கள பேசுறாரு. இவ்வளவுதான் நடந்திருக்கு. இதற்கு நீங்க வழக்கு போட்டு இவர் வந்து சிறைக்கு அனுப்பிச்சு இப்போ வந்து வெளியே வந்து அவர் இன்னைக்கும் நான் சொல்றேன், எங்கள் மேல் எந்த தப்பும் கிடையாது, இவர்கள் செய்யாத எதையும் நாங்கள் செய்யவில்லை. இதுதான் எங்களுடைய கருத்து. இதை மக்களிடத்துல கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதுக்காக தான் சந்தோஷம் வந்து முதல் கேள்வியா இதை கேட்டேன் நான்.